சிறுதுளி பெருவெள்ளம். ஒரு ஊரில் ஏழை விவசாயி தனது நிலத்தில் பழங்கள் மற்றும் கீரைகளை பயிரிட்டு வந்துள்ளார். அவர் அதில் வரும் பழங்கள், கீரைகளை சந்தையில் விற்று பணமாக பெற்றுள்ளார். அந்த பணத்தில் தனது வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் மீதமுள்ள பணத்தை சேர்த்தும் வைத்துள்ளார். இதேபோல் பல வருடங்களாக செய்து வந்துள்ளார். இப்படி அந்த சேர்த்து வைத்துள்ள பணம் ஒரு நாள் அதிக தொகையானதும் அந்த பணத்தில் மீண்டும் ஒரு விவசாய நிலத்தை வாங்கியுள்ளார். இப்படியே பல பல வருடங்களாக சேமித்தும் தனது தேவைக்கேற்ற பொருட்களை வாங்கி மீதமுள்ள பணத்தை சேமித்தும் வைத்துள்ளார். இப்படியே சேமித்து வைத்துள்ள பணத்தில் மறுபடியும் நிலங்களை வாங்கி அந்த ஊரில் ஒரு செல்வந்தராக மாறியுள்ளார். இதிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது நீதியும் மற்றும் சிறுதுளி பெருவெள்ளமாக மாற வாய்ப்புள்ளதாக அறி.